வணக்கம் தமிழ் உறவுகளே, இந்த காணொளியில் தமிழகத்தின் முதல் குடவரை கோயிலை தான் பார்க்க உள்ளோம். இந்த குடவரை கோயில் செஞ்சி விழுப்புரம் சாலையில் முட்டத்தூர் என்னும் சிற்றூருக்கு அருகில் உள்ள மண்டகப்பட்டு என்னும் சிற்றூரில்தான் இந்த குடவரை உள்ளது. இந்த குடவரை கோயிலை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த குடவரையே தமிழகத்தின் முதல் குடவரை கோயில் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். இன்னும் சில அறிஞர்கள் இல்லை இல்லை, இந்த குடைவரை இல்லை, பிள்ளையார்பட்டி குடைவரை தான் தமிழகத்தின் பழமையான குடைவரை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த குடைவரை ஒரு பெரிய பாறை குன்றில் உருவாக்கப்பட்டுள்ளது. குடைவரை வடக்கை பார்த்தவாறு அமைந்துள்ளது. இங்கு கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. அக்கல்வெட்டில் என்ன உள்ளது என்பதை பார்ப்போம். கல்வெட்டு கிரந்த எழுத்தில் சமஸ்கிருதத்தில் உள்ளது. கல்வெட்டில் என்ன உள்ளது என்று தமிழில் பார்ப்போம். செங்கல், மரம், உலோகம், சுண்ணாம்பு இல்லாமல் விசித்திரசித்தன் எனும் அரசனால் நிறுவப்பட்டது பிரம்மா, ஈஸ்வரன், விஷ்ணுக்கு கோயில் என்று கல்வெட்டில் உள்ளது. அதாவது மும்மூர்த்திகளுக்கான கோயில். இதனை நிறுவியவர் விசித்திரசித்தன் என்னும் அரசன். விசித்திரசித்தன் என்ற பட்டம் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுக்கே உரியதாகும். எனவே இந்த குடவரையை முதலாம் மகேந்திரவர்மன் 7ஆம் நூற்றாண்டில் இந்த குடவரையை மும்மூர்த்திகளுக்காக நிறுவியுள்ளார். இந்த குடவரை கோயிலை ஏன் தமிழகத்தின் முதல் குடவரை கோயில் என்று கருதுகிறார்கள் என்றால், இங்குள்ள கல்வெட்டில் செங்கல், மரம், உலோகம், சுண்ணாம்பு இல்லாமல் கோவிலை நிறுவியுள்ளார் என்னும்போது இது முதல் குடவரையாக இருக்கலாம் என்று அறிஞர் பெருமக்கள் கருதுகிறார்கள். இக்குடவரையில் 3 கருவறைகள் வரிசையாக உள்ளது. அதில் எந்த கடவுள் சிலைகளும் தற்போது இல்லை. குடவரையின் வாயலில் 2 அழகிய துவாரபாலகர்கள் புடைப்பு சிற்பங்களாக காணப்படுகிறது. முதலாம் மகேந்திரவர்மனால் நிறுவப்பட்ட இந்த குடவரை கோயிலே பல்லவர்களின் முதல் குடவரை கோயிலாகும். அவர்களால் எடுக்கப்பட்ட மற்றைய பல குடவரை கோயில்களுக்கும் இதுவே அடிப்படையாகவும் முன்மாதிரியாகவும் அமைந்த குடவரை கோயிலாகும். நன்றி தமிழ் உறவுகளே, நாம் மீண்டும் மற்றொரு கோவில் காணொளியில் சந்திக்கலாம்.